இது எங்கள் வீட்டோட கார்டன் ஏரியா. இதில் செடிகள் நான் பார்த்ததெல்லாம் வாங்கி வச்சு வச்சு ரொம்ப நிறைய நிறைஞ்சு போச்சு. அதை என்னால் மெயின்டைன் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு செடிகள் அதிகமாக ஆயிடுச்சு. இப்போ கூட நான் முழுசாக செடிகளை டீக்ளட்டர் பண்ணிடல. படர்ந்து போகிற செடிகளை மட்டும் கட் பண்ணி விட்டு ஓரளவு மட்டுமே டீக்ளட்டர் பண்ணியிருக்கேன். என்னால் எல்லா செடிகளையும் தூக்கி போடவும் மனசு வர மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எதெல்லாம் தேவை தேவையில்லைன்னு பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதைக்கு டீக்ளட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். செடிகள் வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது தான். ஆனாலும் இதை மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது. செடிகள் மெயின்டைன் பண்ணாமல் வச்சா அதுவே அசிங்கமாக மாற ஆரம்பிச்சிருது. நீட்டாக மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் பார்க்குறக்கு அழகாக இருக்குது. நம்ம டெய்லியும் செடிகளுக்கு தண்ணி விடுறது, அதை க்ளீன் பண்ணுறது, இந்த வேலைகளை செஞ்சிட்டு இருந்தால் மட்டும்தான் கார்டன் ஏரியா பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இல்லைனா அதுவே ரொம்ப மோசமான கண்டிஷனுக்கு மாற ஆரம்பிச்சிரும். கொஞ்ச நாளாக நான் நிறைய செடிகளை நிறைய குட்டி குட்டி பாட்ஸில் வைக்க ஆரம்பித்ததுலேருந்து என்னால் அதை சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. உடனே என்ன நினச்சேன், நிறைய பெரிய பாட்ஸ் வாங்கி எல்லாத்தையும் மாற்றிடலாம், நிறைய பாட்ஸ் ஆர்டர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். அதுக்கப்புறமா தான் முதல்ல இருக்கிறத ஆர்கனைஸ் பண்ணலாம், டீக்ளட்டர் பண்ணலாம் அப்படின்னு பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்கிட்டவே நிறைய தேவையான பாட்ஸ் இருந்தது. அது போக இனிமே தேவைப்பட்டால் மட்டும் வாங்கிக்கலாம், திரும்ப திரும்ப இப்படியே பார்ட்ஸ் வாங்குறது பிளான்ட்ஸ் வாங்குறது இந்த மாதிரி போய்கிட்டே இருந்ததுன்னா அது எல்லையே இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. என்னால் அதை மெயின்டைன் பண்ணவே முடியல. நாடை நாளடைவில் எல்லாத்தையுமே என்னால் பார்க்க முடியாத மாதிரி ஆயிரும் போல் தோண ஆரம்பிச்சிருச்சு. இப்போதைக்கு தேவையில்லை, ரொம்ப தேவை அப்படிங்கிறத மட்டும் பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டேன். முதல்ல குட்டி குட்டி பார்ட்ஸில் வச்சுருந்ததை எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பெரிய பார்ட்ஸ்க்கு மாற்றிட்டேன். தொட்டிகள் சின்னதாக இருக்கும்போது அதுக்கு தண்ணி விடுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. டெய்லியும் ரெண்டு வேளையும் தண்ணி விட்டால் தான் செடிகள் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த டேபிள் ரோஸ் வாடி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி சின்ன தொட்டியில் இருக்கிற செடிகள் வாடி போயிடுது. இது கேட்டுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஆங்கில் போட்டு அழகாக செடியை படர விட்டுருக்கோம். இந்த செடியில் ப்ளஸ் என்னென்னா நிறைய பூக்கள் பூக்கிறது, மைனஸும் அதே தான். ஏன்னா பூக்கிறப்போ அத்தனையும் கொட்டி போயிடுது. டெய்லியும் காலையில் ஈவினிங் ரெண்டு நேரமும் வாசல் கூட்டினா மட்டும்தான் நீட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பார்க்குறக்கு அதுவே ஒரு மாதிரி கிளட்டர் ஆக ஆரம்பிச்சிருது. அதனால முழுசாக என்னால் இந்த பிளான்ஸை கட் பண்ணவும் முடியல, முழுசாக விடவும் முடியல. முத மாதிரி இல்லாமல் ஓரளவு எல்லாத்தையும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிற பிளான்ஸை மட்டும்தான் வச்சுருக்கிறேன். இனிமேல் புதுசாக பிளான்ட்ஸ் வாங்குறத அவாய்ட் பண்ணலாம்.
பாட்ஸ் வாங்குறதையும் குறைச்சிக்கலாம், இருக்கிற பிளான்ட்ஸை நல்லபடியாக மெயின்டைன் பண்ணலாம், பாட்ஸையும் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்ருக்கேன். பிளான்ட்ஸ் லவ்வராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிறைய பிளான்ட்ஸை சேர்த்துக்கிட்டே போனோம்னா அதுவே நமக்கு ஒரு கட்டத்தில் மெயின்டைன் பண்ண முடியாத மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுவே ஒரு பெரிய தலைவலியாக மாறிடும். எனக்கு இப்போ அப்படி தான் ஆயிடுச்சு. அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் டீக்ளட்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மினிமலிசம் டீக்ளட்டர் அப்படிங்கிறது பிளான்ஸுக்குமே பொருந்தும். எதையுமே அளவாக வச்சுருந்தா தான் அது அழகு. அளவுக்கு மீறினா அது அவ்வளவு நல்லா இருக்காது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்களும் மெயின்டைன் பண்ண பாருங்கள். பிளான்ட்ஸ் அப்படிங்கிறது எக்கச்சக்கமான வெரைட்டி பிளான்ட்ஸ் இருக்குது. இன்டோர், அவுட்டோர் இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. அதில் வந்து செலக்டிவாக நம்ம ரொம்ப பிடிச்ச பிளான்ட்ஸை மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். என்னோடய வீடியோஸும் ஐடியாஸும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.